Stephen Fleming அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து யங் பிளேயர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட ரொம்ப அதிகங்க அப்படின்னு. It's high time CSK must restrategise everything. அவங்களுடைய மொத்த ஐடியாவையும் முதல்ல வேற மாதிரி யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது தோனியாக இருக்கட்டும், ஃப்ளெமிங்காக இருக்கட்டும், இவங்க இருவரும் சேர்ந்துக்கிட்டு CSK-வுடைய இந்த ஃப்ரான்ச்சைசிக்கு இவ்வளோ வருஷமாக எவ்வளவோ நல்லதுகள் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை அவங்க பேக் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் I think இப்போ இதை வந்துட்டு நம்ம அதை ஒரு ஸ்ட்ராட்டஜினா அது கடைசி வரைக்கும் அதே ஸ்ட்ராட்டஜியாக தான் இருந்தாகணுமா என்ன? 2003 ஆஸ்திரேலியா போட்டிருந்த ஸ்ட்ராட்டஜியை இன்றைக்கி 2025 அவங்க போட முடியாது. ஸ்டீவ் வாக்கர், ரிக்கி பாண்டிங் பண்ணதை மைக்கேல் கிளார்க் வரைக்கும் பண்ண முடியும். ஸ்டீவ் ஸ்மித்னால பண்ண முடியாது, பேட் கமின்ஸ்னால பண்ண முடியாது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜியை மாற்றி தான் ஆகணும். அதே மாதிரி 2008 ஆரம்பித்த IPL இப்போ வந்துட்டு 15 வருஷம் தாண்டி 18வது வருஷத்தில் இருக்குது. 20 வருஷம் ஆக போகுது விரைவில். இந்த ஐபிஎல்ல இன்னுமே நான் அதே ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்துட்டு சீனியர் பிளேயர்ஸை மட்டும் தான் நம்புவேன், யங் பிளேயர்ஸை நாங்கள் நம்பக்கூடாது, எங்களுக்கு பிடிக்காதுன்னுலாம் கிடையாது. பட் ஆனால் வந்து நாங்கள் சீனியர் பிளேயர்ஸை நம்புகிறோம். Because experience இருக்கிறவங்கனால வந்துட்டு பிரச்சனைகளை வந்துட்டு சூப்பராக ஹேண்டில் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் சுச்சுவேஷன் வரும்போது அதை அழகாக சால்வ் பண்ண தெரியும் அப்படின்னு வந்து ரொம்ப மேத்தமெட்டிக்கலாக ரொம்ப நியூமரிக்கலாக ஒரு ஸ்ட்ரிக்ட் ஃபார்முலா வச்சு இதுதான் இது மட்டும்தான் அப்படின்னு வந்து பயணம் செய்கிறாங்க CSK-ங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுச்சு Fleming அவர்கள் பேசின ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் CSK vs DC அப்புறமா. ஸோ இதை கண்டிப்பாக அவங்க மாற்றியே ஆகணும். ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். நீங்கள் இவ்வளோ ரிஜிட்டாக உங்கள் பிளானை வச்சுருந்தீங்க அப்படின்னா இருக்காது, எதுவுமே வேலைக்கு ஆகாது. பிளான் பி இருக்கணும், பிளான் சி இருக்கணும், பிளான் டி இருக்கணும். இதே மகேந்திர சிங் தோனி தான் சொல்லியிருந்திருக்காரு பிளான் பி சி டிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஏன் இவங்க பிளான் ஏலையே உட்காந்துருக்காங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ எவ்வளவோ அணிகளில் அவங்களோட யங் பிளேயர்ஸை நம்பி இறக்குறாங்க. நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, எவ்வளோ யங் டேலண்ட்ஸ் அவங்க உள்ளே கொண்டு வராங்க, நம்பி உள்ளே இறக்குறாங்க. விக்னேஷ் புத்தூர் மாதிரி ஒரு டேலண்ட்டை அவங்க உள்ளே கொண்டு வந்து இறக்குறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆகாஷ் மத்வால் அவர்களை கொண்டு வந்து இறக்குனாங்க. இந்த மாதிரி எவ்வளோ டேலண்ட் சொல்லிக்கிட்டே போகலாம் மும்பை இந்தியன்ஸுடைய தரப்புல. அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைசிஸ், நீங்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எடுத்துக்கோங்க, எல்லா ஃப்ரான்ச்சைசியுமே லக்னோ, டெல்லி. ஆனால் CSK மட்டும் வந்துட்டு என்ன ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம். DC ஒரு அணுகுமுறையில் இருக்கும், ரிக்கி பாண்டிங்கோட தலைமையில் PBKS ஒரு அணுகுமுறையில் இருக்கும். அந்த அணுகுமுறை வந்து இதுதான் கரெக்ட் அதுதான் தப்பு நம்ம எப்பவுமே சொல்ல முடியாது. பட் இந்த ஒரே ஒரு அணுகுமுறை தான் நீங்கள் ரொம்ப வருஷமாக பண்ணுறீங்க. பட் இப்போது இந்த நேரத்தில் கூட நீங்கள் மாற்ற தயார் இல்லையான்னு நான் கேள்வி எழுப்புறேன். நீங்கள் 100% இதை நிறுத்துங்கன்னு சொல்லலை, பட் மாற்றக்கூடாதா, மாற்ற முடியாதா, ஏன் அந்த கேள்வி தான் இப்போ இங்கே எழும்புது. ஏன்னா ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, நான் சீனியர் பிளேயர்ஸ் தான் நான் நம்புவேன், நான் அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. அப்போ ஏன் நீங்கள் வந்து யங் பிளேயர்ஸை வந்து எடுக்கிறீங்க? ஒரு 18 பேரை குறைஞ்சபட்சம் எடுக்கணும் ஒரு IPL டீம்லங்கிறதுக்காக அந்த டிராஃப்ட்டுக்கு சும்மா எடுத்து வைக்கிறீங்களா? எதுக்கு உங்களோட யங் பிளேயர்ஸ் மேலே இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டு வாங்கி வச்சு அவங்கள சும்மா உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவ்வளோ யங் டேலண்ட்டை உள்ளுக்குள்ளே ஏன் வச்சுருக்கீங்க? ஷைக் ரஷீதை எதுக்கு வச்சுருக்கிறீங்க?
போன தடவை எதுக்கு ராஜ்யவர்தன் அங்கர் கேட்குற வாங்கி வச்சிருந்தீங்க? 2008லேருந்து உங்கள் மேலே இவ்வளவு கேள்விகளை கேட்டுட்டே வரலாம். பட் இந்த யங் பிளேயர்ஸை உட்கார வச்சு நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண சக்ஸஸை விட இப்போ உங்கள் சக்ஸஸ் ரேஷியோ குறைஞ்சிட்டே வருதுங்கிறது தெரியுதா? மற்ற எல்லா ஃப்ரான்ச்சைஸியுமே சக்ஸஸ் ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. அவங்க ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அழகாக கொண்டு வரது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டே போகுது. பட் நீங்கள் உங்கள் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை பழைய மாதிரியே வச்சனால இந்த வருஷம் எங்கே வந்து நிற்கிறீங்கன்னு தெரியுதா? உங்கள் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் தோத்துட்டீங்கிறது இப்போது புரியுதா அப்படிங்கிறதான் CSK நம்ம கேட்குற கேள்வி. கண்டிப்பாக இந்த மேட்ச்க்கு அப்புறம் CSK க்கு உரைச்சிருந்துருக்கணும் மண்டை மேலே நங்குன்னு, ஆஹா நம்ம ஆக்ஷனில் கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணது நல்லா வெளிப்படுதேடா இப்போ அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருந்துருக்கணும். எல்லாரும் அவ்வளோ பிளேயர்ஸை போட்டு வாங்கும்போது நம்ம போயிட்டு விஜய் சங்கரையும் ராகுல் திரிபாதியும் தீபக் ஹூடா மேலே காசு போட்டோமே, எவனுமே பந்தயம் கட்டாத குதிரையில் நம்ம மட்டும் கட்டுறோமே ஏன்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா CSK? இதுதான் வந்து CSK இருக்கிற பிரச்சனை. அவங்க வந்து இந்த அடம் பிடிப்பாங்க, நான் பண்ணுறது கரெக்ட், எனக்கு தெரியாதா, என்னோட ஸ்ட்ராட்டஜி தான் கரெக்டு பெஸ்ட்டு அப்படின்னு. அந்த தோனியன் ஃப்ளெமிங்கோட ஆட்டிடியூடு தான் இன்றைக்கி அவங்கள வந்து இந்த நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு. இப்போவும் திரும்பவும் அதை அவங்க சரி செஞ்சுக்கிறதுக்கு தயாராக இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பட் கண்டிப்பாக இதுலேருந்து ரொம்ப தெளிவாக ஒன்று புரியுறது என்ன அப்படின்னா, இந்த சீசன்லேயுமே மிச்சம் இருக்கிற 10 மேட்ச்சில் மேபி 11, 12வது மேட்ச் நிலைமையிலையும் CSK வந்து எக்ஸிட் ஆகிற நிலைமையில டோர்னமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வேணால் நம்ம ஏதாவது ஒரு புது டேலண்ட், ஒரு புது ஷைக் ரஷீதை யாராவது ஒருத்தங்களை வந்துட்டு பேட்டிங் இறக்க விட்டு வேடிக்கை பார்க்கலாம். எப்படி போன வருஷம் சமீர் ரிஸ்வி திடீர்னு ஒரு வாய்ப்பு ஒரு 2 மேட்ச் கிடச்சிது அந்த மாதிரி. பட் இல்லை அப்படின்னா அதுவும் கஷ்டம் தான். வின்னிங் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இன்னும் சூப்பர், ஐயோ வின் பண்ணிருக்கோம் இப்போ போய் யாராவது காம்பினேஷனை மாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சு அப்படியே வண்டியை ஓட்டிடுவாங்க அவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயர் உள்ளே வந்தால் அவங்க செட் ஆகிறதுக்கு ஒரு 2-3 மேட்ச் ஆகும். 4வது மேட்ச் அந்த 5வது மேட்ச்சை தான் அவர் சரியாக விளாடவே ஆரம்பிப்பார் அப்படின்னு. இந்த நம்பர் 1 மேட்ச்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே go on the go first பால்லேருந்துன்ற இந்த ஆட்டிடியூடு ஒரு பிளேயருக்கு இருக்குன்றதே உங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக ஆடுங்க, 3 மேட்ச் 4 மேட்ச் போட்டு 5வது மேட்ச்லேருந்து ஃபார்முக்கு வாங்க. இவங்களே ஒரு பிளேயரை வந்துட்டு ஃபார்முக்கு வரவர் ரெடியாக இருந்தால் கூட நீங்கள் 5 மேட்ச் கழிச்சு வாங்கன்றுவாங்க இவங்க. அதுதான் இந்த CSK இருக்கிற பிரச்சனை. ஸோ இவங்க ஸ்ட்ராட்டஜிஸை எப்படி இவங்க வழிவகுக்க போகிறாங்க, இனிமேலையாவது கொஞ்சம் சரியாக வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஃப்ளெமிங் அவர்களுடைய இந்த அப்ரோச் பற்றி அவர் சொன்னதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். Okay bye.